பேங்க் ஆஃப் பரோடா வங்கியின் OBC நலச்சங்கத்தின் சார்பில் அகில இந்திய எட்டாவது மாநாடு இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. 30வது ஆண்டு விழாவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே பங்கேற்கிற வாய்ப்பு கிடைத்தது. OBC சமூகத்தினரை மதத்தின் பெயரால் வெறும் வாக்கு வங்கியாக பயன்படுத்தக்கூடிய அரசு இன்றைக்கு பாஜக அரசு செயல்பட்டுக் கொண்டிருப்பதை அறிவோம். இந்த சூழலில் பகுஜன் ஒற்றுமை SC, ST, OBC மற்றும் சிறுபான்மையினர் ஆகிய இந்த பகுஜன் சமூகத்தினரின் ஒற்றுமை முக்கியமானது. இடஒதுக்கீட்டுக்கும் சமூக நீதி கோட்பாட்டுக்கும் எதிரானவர்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களிடமிருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டும், சமூக நீதி கோட்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதை இந்த மாநாட்டில் நான் வலியுறுத்தியிருக்கிறேன். OBC சமூகத்தினரின் இடஒதுக்கீட்டுக்காக பகுஜன் ஒற்றுமைக்காக பாடாற்றிய முன்னாள் பிரதமர் VP Singh அவர்களையும் கான்ஷிராம் அவர்களையும் BP Mandal அவர்களையும் நாம் மறந்துவிடக்கூடாது. அவர்களுக்கு நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி பேசியிருக்கிறேன். இந்த தேர்தலில் மக்கள் சமூக நீதியின் பக்கமே நிற்கிறார்கள். சமூக நீதிக்கு ஆதரவானவர்கள், சமூக நீதிக்கு எதிரானவர்கள் என்கிற அடிப்படையில் தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் அமைந்திருப்பதாக கருதுகிறேன். அல்லது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானவர்கள், அரசமைப்பு சட்டத்திற்கு ஆதரவானவர்கள் என்கிற அடிப்படையில் தான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். எனவே அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான பாசிச சக்திகள் வீழ்த்தப்படுவார்கள். அரசமைப்பு சட்டத்தை ஆதரிக்கக்கூடிய வகையில் மக்கள் இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி ஆட்சியை அமைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது.
இந்த 6 கட்ட நாடாளுமன்ற தேர்தல் முடிவு எந்த உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு பாக்குறீங்களா?
ஒவ்வொரு கட்ட தேர்தலின் போதும் நம்முடைய பிரதமர் ஆற்றுகிற உரை மக்கள் யாருக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை உணர முடிகிறது, உணர்த்துகிறது. அவர் அண்மை காலமாக பேசி வருகிற கருத்துக்கள் யாவும் அவர் மிகவும் பதற்றத்தில் இருக்கிறார், தோல்வி பயத்தில் இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. குறிப்பாக இந்து சமூகத்தினரின் தாலிகளை பறித்து முஸ்லிம்களிடம் ஒப்படைத்து விடுவார்கள் காங்கிரஸ் கூட்டணியை சார்ந்தவர்கள் என்று அவர் பேசியதும் சரி, ராமர் கோவிலை புல்டோசர் வைத்து இடித்து விடுவார்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொன்னதும் சரி, அடுத்தடுத்து amit shah போன்றவர்கள் பேசி வருகிற கருத்துக்களும் சரி, அவர்கள் ஒவ்வொரு கட்ட தேர்தலிலும் பதற்றத்திற்கு உள்ளாகி வருகிறார்கள். மக்கள் bjpக்கு எதிராகத்தான் வாக்களிக்கிறார்கள் என்பதை உணர்த்துகிறது. ஆகவே ஜூன் 4ஆம் தேதி வரவிருக்கிற தேர்தல் முடிவுகள் பாரதிய ஜனதாவின் 10 ஆண்டு கால ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும், 10 ஆண்டு கால பாசிச அரசியலுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் என்று நான் நம்புகிறேன்.
சார், குறிப்பா மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி சொல்லியிருக்கிறாங்க, ஒடிசாவில் உள்ள வளங்களை வந்து தமிழர்கள் வந்து தொடர்ந்து கொள்ளையடிக்க வேலை செய்து வருகிறார்கள் பேசியிருக்காங்க. பிரதமர் தொடர்ச்சியா எதுவும் அதை குறித்து பேசுறாங்க.
மதவாதத்தை பேசி அவர்களால் மக்களிடத்திலே ஆதரவை பெற முடியாத நிலையில் இப்போது இனவாதத்தை உயர்த்தி பிடிக்கிறார்கள். ஒடிசா மாநிலத்தில் அவர்கள் பேசுகிற இனவாத அரசியல் எடுபடாது. நவீன் பட்நாயக் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதைப் போல நடித்து கொண்டே அவருக்கு எதிரான ஒரு அரசியல் முடிவை பாஜக எடுத்து பேசி வருகிறது. இது அந்த மாநிலத்தில் அவர்களுக்கு எதிராகத்தான் போய் முடியுமே தவிர அவர்களுக்கு எந்த வகையிலும் ஆதரவாக அமையாது. அதுவும் ஒரு IAS அதிகாரியை மனதிலே வைத்து பேசுவது மிகவும் அபத்தமானது, அயோக்கியத்தனமானது.
சார், ஒடுக்கப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோருக்கு வந்து அரசியல் பிரதிநிதித்துவம் இந்த திராவிட கட்சிகள் சரியான முறையில கொடுக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? பேச்சளவுல மட்டும்தான் இருக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் தானே இருக்கு. அரசியல்
ஏதாவது நீங்க குறிப்பா கேளுங்க, வேகா கேட்காதீங்க. எதையாவது சொல்லி கேளுங்க.
சார், இப்போ வந்து ஒரு
ஏதாவது சொல்லி இந்த ஒரு ஈவெண்ட்டை சொல்லி கேளுங்க. பொத்தாம் பொதுவா திராவிட கட்சிகள் இப்படி இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடாது.
சார், பிரதமர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா கூட்டணியில இலக்கு என்ன, குழப்பம் தான் இருக்குன்னு
இல்ல சார், ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து
அவர்தான் குழப்பத்தில் இருக்கிறார். ஆண்டுக்கு ஒரு பிரதமரை உருவாக்கப் போகிறார்கள் என்று அவர் சொல்லுவது ஒரு வகையிலே நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆண்டுக்கு ஒரு பிரதமர் இருப்பதில் என்ன தவறு? இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒருங்கிணைந்த கருத்தோடு, ஒருமித்த கருத்தோடு ஆண்டுக்கு ஒரு பிரதமரை வைத்தாலும் ஆட்சி நிர்வாகம் உறுதியாக இருக்கும், அதாவது கட்டுக்கோப்பாக இருக்கும். அது இன்னும் ரொம்ப டெமோக்ராட்டிக்கான ஒரு அப்ரோச் தான். ஆண்டுக்கு ஒரு பிரதமர் வருவதில் தவறே இல்லை. அப்படி வந்தால் அதை வரவேற்கவும் அதை அங்கீகரிக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சார், நான் கேட்டது வந்து இந்த வேட்பாளர்கள் வந்து இருக்காங்களா, அரசியல்ல வந்து கட்சியில வேட்பாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் தேர்தல், அதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து சிறுபான்மையினர் தாழ்த்தப்பட்டவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் கட்சி அடிப்படையில் தான் அந்த முடிவுகள் எடுக்க முடியும். இதுல ஒரு கட்சி சமூக நீதியை ஏற்றுக்கொண்டாலும் கூட அந்த கட்சியில் யார் யார் எப்படி ஆரம்பத்திலிருந்து பணி செய்திருக்கிறார்கள், பங்காற்றி இருக்கிறார்கள், அவர்களை தேர்வு செய்வதன் மூலம் அவர்களின் வெற்றி உறுதி செய்யப்படுமா, அவர்களுக்கு வாக்குகளை மக்கள் வாக்காளர்கள் அளிப்பார்களா என்பதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் முடிவு செய்வார்கள். அது அந்தந்த கட்சியின் உட்கட்சி விவகாரம். கட்சியின் கொள்கை, கட்சியின் கட்டமைப்பு, கட்சியின் நிலைப்பாடு, கட்சியினுடைய இலக்கு, இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு அவர்கள் எடுக்கிற முடிவு அது அவர்களுக்கான சுதந்திரம். இந்த கேள்விக்கு அந்தந்த கட்சி தான் பதில் சொல்ல வேண்டும்.
சாப்பாடு வந்து.